ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத அஸ்திரசஸ்திராணி சம்ஹர சம்ஹர மிருத்யோர் மோக்ஷய மோக்ஷய. ஓம் நமோ பகவதே மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜுவாலாபரிதாய சர்வதிக்ஷோபணகராய ஹும்பட் பிரம்மணே பரம் ஜோதிஷே ஸ்ரீ விஜயவல்லி சமேத ஸ்ரீ மகாசுதர்சனாய நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த உபன்யாசத்திலே இன்னைக்கு நாம் அடியன் சாதிக்க இருக்கிறது சாலக்கிராம மூர்த்தி. சாலக்கிராம மூர்த்தி அப்படின்றவர் என்ன அப்படின்னா, தன்னுடைய அவதார திருமேனியாக நேபாளத்திலே கண்டகி நதியிலே சுவாமி அங்கே ஒரு சாலக்கிராம கல் அப்படின்னு சொல்லி ஒரு கல் இருக்கும். அந்த கல்லிலே ஒரு பூச்சி வடிவத்திலே உள்ள போகி குடைந்து அவர் அந்த சுவாமி அவருடைய அவதாரத்தெல்லாம் அது உள்ளே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா மத்ஸ்யாவதார மூர்த்தி இருப்பார் சாலக்கிராமத்திலே, அடுத்தது கூர்மாவதாரம் இருப்பார், நரசிம்மாவதாரம் இருப்பார், லக்ஷ்மி நாராயண சாலக்கிராம மூர்த்தி, இதை மாதிரி நிறைய சாலக்கிராம மூர்த்திகள்லாம் இருப்பா. ஏன் இது பெருமாளுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொன்னா, சிவலிங்க ஸ்வரூபமாகவே சிவசால கிராமம் அப்படின்னும் ஒன்று இருக்கு. இப்படி விசேஷமாக அற்புதமாக இந்த ஆராதனை அப்படின்னு பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது இந்த சால கிராமத்துக்கு திருமஞ்சனம் பண்ணி, அந்த திருமஞ்சனம் பண்ண உடனே அதில் சந்தனம் குங்குமம் வச்சு அது புஷ்பத்தாலே அர்ச்சனை பண்ணும்போது அவ்வளோ ஒரு வசதி, அவ்வளோ நம்ம கோயிலே நம்ம இடத்துலையே சுவாமி இருக்கார் பக்கத்துலேயே. அப்படியே நம்ம இதுக்குன்னு சொல்லி நாம் பத்ரிகாசிரமம் போகணுன்றது இல்லை, நம்ம பல இடத்துக்கெல்லாம் கூட போகணுன்றது இல்லை. எந்த இடத்துல சாலக்கிராம மூர்த்திகள் இருக்காலோ அந்த இடத்துல சுவாமி பிரத்யக்ஷமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி புராணங்கள்லாம் சொல்றது, நிறைய பாகவதோத்தமகள்லாம் சொல்லியிருக்கா, நிறைய உபன்யாசகர்கள்லாம் இதை பற்றி நிறைய சாதிச்சிருக்கா. அப்படி ஒரு அற்புதமான ஒன்று விசேஷம் என்ன அப்படின்னா சாலக்கிராமம். இந்த சாலக்கிராம மூர்த்தியே அவசியம். இந்த யாராவது நேபாளத்துக்கு போறா அப்படின்னு சொன்னா அவ கிட்ட நீங்க சொன்னேன்னா அவ வாங்கின்னு வந்து கொடுப்பா. சில இடத்துலையும் சாலக்கிராம மூர்த்திகள்லாம் அங்கே வியாபாரத்துக்குன்னு வச்சிருக்கா. ஆனா ஒன்று இதெல்லாம் விஷயம் தெரிஞ்சவாளை அழைச்சிட்டு போய் நீங்க என்ன சாலக்கிராம மூர்த்தி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்து அதை வாங்கி அதுக்கு பூஜை புனஸ்காரத்தோடைய பண்ணணும். இப்போ நம்ம கடையில் போய் ஒரு இடத்துல வாங்குறோம் அப்படின்னா சில பேர் என்ன பண்ணுறா, அந்த பேண்ட் ஷர்ட் போட்டுருப்பா, அப்படியே நேராக போவா, அதை வாங்குவா, அதை அப்படியே அந்த வாங்கி பாக்கெட் ஜோபியில் போட்டுருவா. இது வந்து பப்பர்மெண்ட்டு கிடையாது, சாக்லேட் கிடையாது. சில பேர் வந்து அதை தூக்கி அப்படியே போட்டுருவா. பில் பே பண்ண உடனே கூட சரி அதை வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போட்டுருவா. அதை மாதிரிலாம் பண்ண வேண்டாம். இதுக்குன்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுத்து நாம் அந்த சாலக்கிராம மூர்த்தியை அங்கேருந்து புஷ்பத்தோ அங்கே அவள் கொடுக்கும்போதே, இப்போ நகை கடைகள்லாம் நீங்கள் போகும்போது அவள் என்ன பண்ணுவா, அந்த நகை கடையோட ஒரு பெருமாள் படமும் ஒன்று கொடுத்து புஷ்பத்தோடு வச்சு கொடுப்பா. அந்த புஷ்பத்தோடையும் பெருமாள் படத்தோடையும் தான் நாம் ஆற்றுக்கு எடுத்துன்னு வரோம் எந்த ஒரு நகை வாங்கினாலும். அதே மாதிரி தான் இதையும் இந்த சாலக்கிராம மூர்த்தியும் எடுத்துன்னு வந்து வாத்து பூஜை சந்நிதியிலே அங்கே வச்சு அதுக்கப்புறமா திருவாராதனம்லாம் கிரமமாக பண்ணி அதுக்கப்புறமா நம்ம பண்ணும்போது ஆத்து சுபிக்ஷமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சாலக்கிராம மூர்த்தி அவசியம் எல்லோரும் இதை வழிபட்டுன்னு வாங்கோ. எங்கே எந்த இடத்துல சாலக்கிராம மூர்த்தி இருந்தாலும் அந்த இடத்தை சேவிக்கும் போது அங்கே 108 திவ்ய தேசத்தையும் சேவிச்சதுக்கு ஒரு பலன் இருக்கு அப்படின்னு அடியேன் இந்த உபன்யாசத்திலே சொல்லிண்டு அடுத்த உபன்யாசத்திலே சந்திப்போம். ஓம் நமோ நாராயணாய.